ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம மீட்பரும் நம்ம இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை யாவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கி என்னென்னா, நம்ம வந்து மத் மார்க்கில் வந்து அஞ்சாவது அதிகாரம், அதில் பார்த்தோன்னா அந்த இருபத்தி ரெண்டுலேருந்து நீங்கள் மார்க் அந்த கடைசி வரைக்கும் கொஞ்சம் தியானித்து பாருங்கள். அதை குறித்து நம்ம என்ன பண்ணலாம், தியானிக்கலாம். இருபத்தி ரெண்டு யவீரு தேவாலயத்து தலைவர். அவர் அவர் வந்து தேவாலயத்து தலைவர். அப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஆண்டவரை இயேசு கிறிஸ்து காலில் விழுந்து முதல்ல ப துதிக்கிறார், பணிந்து கொள்கிறார். பணிந்து கொண்டு, என் பொண்ணு இப்படி என்ன சொல்கிறா, அவள் மரண அவஸ்தைப்படுறா, நீங்கள் கொஞ்சம் வந்து கையை கொஞ்சம் வச்சீங்கன்னா அவள் என்ன பண்ணிடுவா, சுகம் உண்டாயிரும் அப்படிங்கிறாரு. அப்போ இந்த மரண அவஸ்தை அப்படின்னா என்னன்னாக்கா, அது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த கடைசி நேரம்னு சொல்லுவோம்ல, நம்ம நம்ம நிறைய பேர் போய் பார்த்துருப்போம் பாருங்க, ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்கும், அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கும், முடியவும் முடியாது. ஆனால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, மரணம் ரொம்ப கஷ்டப்படுதும் கடைசி நேரத்தில் சில பேர். அதுதான் மரண அவஸ்தை இல்லையா? அப்போ மரண அவஸ்தை அப்போ என்னன்னா, சில பேர் என்ன உறவினர்கள்லாம் வருவாங்க, வந்து அவ்வளோதான் கொடுத்து வச்சது, அவ்வளோதான், இது ஒன்றும் பண்ண முடியாது, நீங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, எவ்வளோ செலவு பண்ணீங்க, எவ்வளோ மருத்துவரை வச்சு பார்த்தீங்க, என்ன பண்ணுறது, மனசை தேத்திங்க அப்படின்னு ஆறுதல் தான் சொல்லுவாங்க இல்லையா? அதுமாதிரி நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவருக்கும் வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. தேவாலய தலைவர் வீட்டில் உறவினர்கள்லாம் ஆறுதல் சொல்லுவாங்க, பயங்கரமாக சொல்லுவாங்க அந்த நேரத்தில். ஆனால் அந்த தேவாலய தலைவன் இவனுக்கு எவருக்கு என்ன அப்படின்னா, தன் மகள் பிழைக்கணும் அப்படின்ட்டு அவன் மனசுக்குள்ளே என்ன பண்ணிட்டான்னா, அவன் விரும்பிட்டான். என்ன பண்ணான்னா, மகள் என்ன பண்ணணும், பிழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அவன் சாகக்கூடாதுன்னு நினைக்கிறான் முதல்ல. இப்போ அவன் சாகக்கூடாதுன்னு நினைக்க ஆரம்பிக்கும் போது தான் இன்னொரு யோசனை வரும். நல்லா கேளுங்க, எப்போ பிரச்சனை இருக்கோ உங்களுக்கு, எப்போ வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, சூழ்நிலை ரொம்ப இருட்டாக இருக்கோ, எப்போ முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில நீங்கள், எப்போ நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கோ, அந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன பண்ணணும்னா, கொஞ்ச நேரம் துதிக்கணும். அப்போ எப்படின்னா, சூழ்நிலை உங்களுக்கு என்ன சொல்லுதோ அதுக்கு ஆப்போசிட்டாக தேவன் மேலே நம்பிக்கை வச்சு துதிக்க ஆரம்பிக்கணும். அப்போ துதிச்சிங்கன்னா பரிசுத்தாவி உங்களுக்கு நல்ல முடிவெடுக்கிற ஒரு குணாதிசயத்தை கொடுக்கும். அல்லேலூயா. இங்கே பாருங்க, இப்போ இவனுக்கு வந்து என்னன்னா, இவன் பரிசுத்தாவி இல்லை, ஆனாலும் என்னன்னா இவன் சாகக்கூடாதுன்னு நினைக்கிறான் பாருங்க. சாகக்கூடாதுன்னு நினைக்கும் போது தன் பொண்ணு சாக விட சாகவே கூடாது அப்படின்னு நினைக்கிறான். அதனாலதான் வந்து என்ன பண்றான், முதல்ல ஆண்டவர் காலில் விழுகிறான், விழுந்து பணிந்து கொண்டுறான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, வந்து கையை வைங்கன்னு சொன்னோன்னே சரி போகலாம் அப்படின்ட்டாரு. சரின்னு போகலான்ட்டு ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்தாக்கா அவர் வந்தாக்கால தான் ஏசப்பா வந்த கூட்டம் கதி கடுமையாயிருமா. அதே மாதிரி ஜன கூட்டம் பயங்கரமா இருக்கு, பயங்கரமா இருக்கு, வந்துகிட்டே இருக்காங்க. ஆனா எங்கன்னா இவங்க வீட்டை நோக்கி நோக்கி தான் வந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆண்டவர் வரேன்னு சொல்லிட்டாரு, கமிட் வரேன்னு சொல்லிட்டாரு. சரி, நான் அவங்க கூப்பிட்டோன்னே சரின்ட்டாரு. சரின்னு ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்காங்க. வந்தால் கூட்டமும் நிறைய பயங்கரமா இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ, அவ என்னன்னா அவ வேற குறுக்க வரா. இப்போ பாருங்க, இப்போ இவன் பிரச்சனை வேற, தன் பொண்ணு வந்து மரண அவஸ்தைப்படுறா, இவனுக்கு ஒரு பக்கம். இவன் ஆண்டவரை எப்படா வீட்டுக்கு கொண்டு போய் நம்ம பொண்ணை கையை வச்சு சுகம் எழுப்பணும், அவ அவ எந்திரிக்கணுங்கிற அந்த விசுவாசத்தோடைய ஒரே மைண்ட்ல இவன் இருக்கான். இப்போ இடையில பார்த்தீங்கன்னா இந்த அம்மா ஒன்று வருது. பன்னெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு ஒரு அம்மா வராங்க. அது வந்து அவங்களுடைய வேதனை அவங்களுக்கு தான் தெரியும். பன்னெண்டு வருஷங்கிறது சாதாரண கிடையாது. அதோட வலி, அதோட வேதனை. அதை விட அவங்க சொத்து ஃபுல்லாக விற்று என்ன பண்ணிட்டாங்க, செலவு பண்ணி பார்த்துட்டாங்க, மருத்துவரெல்லாம் கைவிடப்பட்டாங்க, எல்லா மருத்துவரும் காசு வாங்கிட்டாங்க, எல்லா மருந்தும் சாப்பிட்டு பார்த்துட்டாங்க. ஆனால் பன்னெண்டு வருஷம் ஒரு வியாதியை அனுபவிக்கிறாங்க. இது ரொம்ப கொடுமையானது. அது அந்த பெரும்பாடு உள்ளது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் அது. ஆனால் ஒரு முடிவு பண்ணுறாங்க. ஏசப்பாவை பற்றி கேள்விப்பட்டவொன்னே என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க ஒரு முடிவு பண்ணுறாங்க, நம்மளுக்கு சுகம் கிடைக்குன்னு இவங்க முடிவு பண்ணுறாங்க பாருங்க. இப்போ இவ்வளோ மாத்திரை சாப்பிட்ருக்காங்க, இவ்வளோ மருந்து சாப்பிட்ருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய மருத்துவர்லாம் பார்த்துருக்காங்க. அதனால செலவழித்து எல்லா பணமும் காலி ஆகிட்டு அவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ என்ன ஒன்று முடிவு பண்ணுறாங்கன்னா, இவரை போய் தொட்டா சுகம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. ஏசப்பா பற்றி கேள்விப்பட்ட உடனே இவரை போய் தொட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், சுகம் கிடைக்கும் அப்படிங்கிற விசுவாசிக்கிறாங்க. பன்னெண்டு வருஷமா வியாதியை அனுபவிச்ச ஒருத்தங்க இன்னைக்கு என்ன சொல்றது, கொஞ்ச நாள் ஒரு வியாதியை அனுபவிக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா வியாதியை பத்தி படிக்கிறாங்க. ஏதாவது நம்ம ப்ரேயர் பண்ணி ஆண்டவர் சுகம் கொடுக்காருன்னு சொன்னா கூட அவங்க என்ன சொல்றாங்க, இந்த வியாதிங்க இந்த மாத்திரை சாப்பிடணுங்க, சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடணுங்க, சாப்பாடுக்கு பின்னாடி சாப்பிடணுங்க, சாப்பாடுக்கு நடுவில் சாப்பிடணுங்கன்னு இப்படி அவங்க சொல்ற கதையை தான் சொல்றாங்களே தவிர வியாதியை பத்தி பிரசங்கம் பண்றாங்களே தவிர நம்ம கர்த்தருடைய வார்த்தையை பத்தி சொன்னாக்கா அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. நல்லா கவனிங்க. இது மாதிரி உங்க மைண்டுக்குள்ளேயும் இப்படி ஒரு சத்தம் உண்டானுச்சுன்னா கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஆனா பன்னெண்டு வருஷம் இவளுக்கு பிரச்சனை. ஆனா அவ்வளோ சொத்தை வித்துருக்கான், அவ்வளோ மருந்து சாப்பிட்ருக்கான், அவ்வளோ வேதனை அனுபவிச்சிருக்கான் அந்த அம்மா. ஆனா அவளுக்கு ஒரு விசுவாசம் என்னன்னா, ஏசப்பா கிட்ட போனா எப்படின்னா மருந்தெல்லாம் கிடையாது, அவரை தொட்டா சுகம் கிடைக்குன்னு விசுவாசிக்கிறா. அதான் ஃபெய்த். அவ விசுவாசம் வந்து அவ்வளோ பெரிய விசுவாசங்க அது. ஏன்னா பன்னெண்டு வருஷம் அனுபவிக்க அனுபவிக்கும் போது என்ன ஆயிரும்னா, அம்மா என்ன கொஞ்ச நாள் செத்தா சரி அப்படிங்கிறதா மைண்டு வரும். எப்படா சாகலான்னு தான் தோணும். சாவை தோடி தான் மைண்டு ஓடும். இந்த இந்த பாடையில் இருக்க இந்த பிரச்சனை எவ்வளோ காலம் என்ன, நம்மளுக்கு டக்குன்னு செத்துட்டா தேவலாம், நம்மளுக்கு ஒரு நல்ல என்ன கிடைக்கும், நம்ம இறந்துட்டோம்னா ஃப்ரீ ஆயிடலாம், எப்படா சாவு வரும் அப்படின்னு தான் தோணுமே தவிர. ஆனால் இந்த அம்மாவுக்கு ஏசப்பாவை பற்றி கேள்விப்படும் போது ஒன்று தோணுது என்னன்னா, சுகம் கிடைக்கும்னு தோணுது. நல்லா கவனிங்க. இப்போ இயேசுவின் நாமம் ஏசப்பாவை பற்றி நம்ம தெரியும் போது என்னன்னா, வாழ்க்கையில எந்த வியாதி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதில் மாற்றம் உண்டு அப்படின்னு நம்ம நம்பணும் ஃபர்ஸ்ட், இல்லையா? அப்படி நம்பும் போது அதுக்கான விடுதலையை அதுக்கான வழிகளை தேவன் நமக்கு கொடுப்பார். இல்லையா? இல்லையா? அதனால என்ன பண்ணாங்க, இந்த அம்மா வருது. இப்ப இவனுக்கு பிரச்சனை, இவன் பொண்ணு என்ன சொல்றது, இந்த அம்மா அவன் அவன் பொண்ணு வியாதி கிடக்கு, மரண அவஸ்தை, அதான் அழுப்பு வந்தா இவர் என்னன்னா இப்ப இடையில வந்து என்ன சொல்றாருன்னா, இடையில என்ன சொல்றாரு? யாரு தொட்டதுங்கிறாரு. அல்லேலூயா. யாரு யாரு தொட்டது அப்படின்னு கேட்கிறாரு. என்கிட்ட இருந்து வல்லமை புறப்பட்டு போணுச்சு. இந்த அம்மா அந்த விசுவாசத்தோட வந்தது மாத்திரம் இல்லாம அவ தொட்டு சுகத்தை பெற்று கொண்டா பாருங்க. அந்த கூட்டத்துல வந்து அவ்வளவு பெரிய திரளான கூட்டத்துல அந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா தொட்டுட்டாங்க. தொட்டு சுக தொட்ட உடனே சுகம் போயிட்டு. ஏன்னா இப்போ அந்த அம்மாவோட விசுவாசம், அவர் ஆண்டவர் சொல்றாரு, என்கிட்ட இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டது. என்ன வல்லமைன்னா சுகமளிக்கிற வல்லமை. ஆனா அது எதனால புறப்பட்டுச்சுன்னா அந்த அம்மாவை பதில் சொல்றாரு, உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நல்லா கவனிங்க, என்னவா இந்த அம்மாவோட அந்த விசுவாசம், அந்த ஃபெய்த், அது என்னன்னா நான் எனக்கு சுகம் கிடைக்கணும் அந்த அம்மா நம்பி போய் தொடுறாங்க பாருங்க. அந்த நம்பிக்கையை தொட்ட உடனே அந்த உள்ள வல்லமை இருக்குல்ல, அந்த சுகம் கொடுக்குற வல்லமை, அது என்ன பண்ணுச்சுன்னா வந்து அந்த அம்மா தொட்டுட்டு. அல்லேலூயா. அதனாலதான் நிறைய பேர் கூட்டம் ஆண்டவர். அதனாலதான் சீஷர்கள் என்ன ஆண்டவர் இவ்வளவு பேர் நெருக்கிட்டு வராங்க, இவ்வளவு கும்பல் வருது, இவ்வளவு பேர் இருக்காங்க, நீங்க இவ்வளவு தொட்டது யாருன்னு கேக்குறீங்களா, இது என்னது, எவ்வளவு பேர் நெருக்கிறாங்க, யாரு அப்படின்னு. ஆனா ஆண்டவர் என்ன தொட்டதுன்னா, ஆண்டவரை ஒருத்தன் தொடும்போது அவருடைய வல்லமை ஒருத்தவங்களை தொட்டது. அல்லேலூயா. அந்த வல்லமை தொடுறதுக்கு யாரு காரணம்னா அந்த அம்மாவோட ஃபெய்த்து தாங்க. பயங்கரமான விசுவாசங்க அந்த அம்மாவுக்கு. பன்னெண்டு வருஷம் அனுபவிச்ச கூட செத்துடலாம் வேணாம் அப்படிலாம் முடிவு பண்ணாம ஏசப்பா பத்தி கேள்விப்படும்போது ஒரு முடிவு எடுக்குது பாருங்க, சூப்பரா. அதாவது எல்லா சூழ்நிலையிலையும், மரண சூழ்நிலை, விலகின சூழ்நிலை, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் ஏசப்பாவை பத்தி கேள்விப்படும் போது நம்ம மாத்தி யோசிக்கிறோம் பாருங்க. அதாங்க சூப்பர், அதாங்க ஃபெய்த்து, அதுக்கு பேர் தாங்க விசுவாசம். ஏன்னா விசுவாசத்தின் தகப்பன் நம்ம ஆண்டவர். இல்லையா? விசுவாசத்தை வர்த்திக்க விசுவாசி விசுவாசத்தை அவர் கனப்படுத்துகிற தேவன். இல்லையா? அப்ப விசுவாசிக்கும் போது என்ன ஆயிடுதுன்னா வல்லமை நேச்சராகவே அந்த விசுவாசிக்கும் போது அவருக்குள்ள இருக்கிற வல்லமை என்ன பண்ணிடுதுன்னா அந்த அம்மா போய் தொட்டுட்டு. இல்லையா? விசுவாசிக்கும் போது வல்லமை தொடுங்க. விசுவாசிக்கும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கும் போது வல்லமை தொடும். அது எவ்வளவு பெரிய பலகீனமாக இருந்தாலும் சரி, எத்தனை வருஷமான வியாதியா இருந்தாலும் சரி, எவ்வளவு வேதனையா இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையும் போய் சுகத்தை கேட்கணும் அப்படிங்கிறத விட்டுட்டு நம்ம விசுவாசிச்சோம்னா கர்த்தருடைய வல்லமை நம்மளை தொடும். நம்ம பலகீனத்துல அது பெல் தொடும், அதை துரத்திடும். லேலுயா, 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 லேலுயா. இயேசுவின் நாமத்தினாலே ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.